தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், தொண்டர்கள் எல்லாரும் பிரமாதமாக நேற்றைய தினம் 2.0 உரிமை மீட்பு மாநாடு நடைபெற்றது. அந்த உரிமை மீட்பு மாநாடு என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாநாடு தான். குறிப்பாக அந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் 500 ஏக்கர் மேலே, 350 ஏக்கர் மேலே பார்க்கிங் பரப்பளவும் 150 ஏக்கருக்கு மேலே மாநாடு நடத்தப்பட்டது. அங்கே இருக்கைகள் கொண்ட எல்லா இடமே கழுகு பார்வையில் நம்ம பார்த்த பார்வையில் பார்த்திங்கன்னா பொதுவாக அங்கே எல்லாருமே அமர்ந்திருந்தாங்க. கூட்டம் சரியான கூட்டங்க. குறிப்பாக 10 லட்சம் பேருக்கு மேலே அதிக மக்கள்கள் தான் நேற்றைய தினம் மாநாட்டில் கலந்து கொண்டாங்க. நேற்று மாநாடும் மிக சிறப்பாக நடைபெற்றது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், எல்.கே. சுதீஷ் மற்றும் பலரும் கலந்து கொண்டாங்க. கேப்டன் தவப்புதல்வன் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், விஜய பிரபாகரன் இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக ஒரு மாநாடு நேற்றைய தினம் ஒரு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அது மாநாடு அல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா போல 10 லட்சத்துக்கு மேலே, 1 மில்லியனுக்கு மேலே அதிகமான மக்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. ஒரு சிறப்பான ஒரு பட்டிமன்றமும் சரி, கேப்டனோட சிலைகளிலிருந்து பல விஷயங்கள் அந்த உரிமை மீட்பு மாநாடு என்பது ஒரு சிறப்பாக ஒரு நடைபெற்றது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு கேப்டன் மறைவுக்கு பிறகு தனித்துவமாக ஒரு பெண் ஆளுமையாக கொண்டு, அதுவும் கேப்டனோட ரசிகர்களை வைத்து இவ்வளோ பெரிய ஒரு பட்டாளம் கொண்ட ஒரு சிங்கம் போல ஒரு கர்ஜனையாக கொண்ட தென்னகத்தின் ஒரு ஜேம்ஸ் பாண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே இன்றைக்கி ஒரு வீரமங்க வேலு நாச்சியார் போலவே ஒரு பெண்மணி இந்த அளவுக்கு மக்களை செல்வாக்க படுத்த வச்சுருக்காங்கன்னா பாருங்கள். கேப்டன் இருக்கும்போது இப்படி தான், கேப்டன் இல்லாத இடத்துல இந்த அளவுக்கு கேப்டனுக்காக கூடப்பட்ட கூட்டம் என்பது ஒரு சிறப்பான ஒரு தருணம் தான். பொதுவாக கேப்டன் மீது அதிக பாசம் கொண்டவர் தான் இன்றும் சரி அன்றும் மாறாமல் இருக்கக்கூடிய சில ரசிகர்கள் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவராக இருக்கட்டும், இன்றைக்கி பெரிய பெரிய கட்சியில் இருக்கவனாகட்டும், எல்லாருமே சிறப்பாக பேசியிருந்தாங்க. எல் வெங்கடேஷ் அவர்கள் விருதுநகரா விழுப்புரம் நினைக்கிறேன், விழுப்புரத்தை சேர்ந்தவர், சூப்பராக பேசியிருந்தார். எக்ஸ் எம்எல்ஏ அவர்களை பொறுத்த வரைக்கும் சிவக்கொழுந்து அவங்களாம் பார்த்தீங்கன்னா கேப்டனோட அடிமட்ட தொண்டத்திலிருந்து வந்தவங்க. இன்றைக்கி எம்எல்ஏ இருந்தும் அந்த கட்சியில் பல விஷயங்கள் எத்தனை கோடியோ பேரம் பேசி கட்சியில் மாறாமல் இன்றைக்கி அதே இதில் நிலையில் இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் நம்ம அவங்க ரெண்டு பேரையும் குறிப்பாக நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிவக்கொழுந்து, அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இவர் நம்ம பொதுவாக பேசப்பட்ட நம்ம எல் வெங்கட் அவர்கள் தான். அவரும் சிறப்பான ஒரு கட்சி பேச்சாளர். அவர் பேச்சும் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு கொண்டது. பொதுவாக பத்திரிகைகளும் ஊடகங்களிலும் எந்த ஒரு வதந்திகளையும் பரப்பாமல் ஒரு சிறப்பான விஷயங்களை நேற்றைய தருணத்தில் பண்ணியிருந்தாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் ஒன்று கூடினார்கள். பிரம்மாண்டமான ஒரு மாநாடு, ஒரு பெண்மை போற்றும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாநாடு தருணம் நடந்தது. விஜயபிரபாகரன் அவர்கள் சூப்பராக பேசியிருந்தார். என்னடா பொட்டி பொட்டி பொட்டின்னு மண்ணாங்கட்டி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் பண்ணது எங்களுக்கு தெரியும், அப்பா இருக்கும்போது எப்படி இருந்தது, அப்பா மறைந்த பிறகு எப்படி இருக்குது, அதே நிலைமை தான், அப்போ எவ்வளோ சொத்து இருந்தது, இப்போ கணக்கிட்டு பாருங்கள் அப்படின்னு கேட்டது. அது கரெக்டாக கேள்வி தெள்ள தெளிவாக விஜயபிரபாகரன் கேள்வியை எழுப்பினார்கள். அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பேச்சுகள். ஜனநாயகம் படத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காங்கிரஸை வந்து இது பண்ணாதங்கன்னு சொல்லி சில விஷயங்களை தெள்ள தெளிவாக விஜயபிரபாகரன் கேப்டன் விஜய் இதுக்கு முன்னே எப்படியோ கியாரே அப்படின்னாரு, இப்போ தெள்ள தெளிவாக தன்னோட பேச்சாத்தில் சிறப்பாக பண்ணியிருக்கிறார்.
அரசியல் களத்தில் ஒரு ஜாம்பவனாக வலம் வரும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு மாநாடுகள் நேற்று நடைபெற்றது. பொதுவாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கண்கலங்கி நாங்கள் யாரோட கூட்டணி கூட்டணின்னு தான் உங்களோட கேள்விகள் இருக்கிறத தவிர நமக்கு யார் கரெக்டாக இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் நம்ம கூட்டணி வைப்போம். இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே எல்கே சுதீஷ் அவர்களை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எப்படி நம்ம அரியணையில் அமர்த்த இது பண்ணி எதிர்க்கட்சி தலைவராக அன்று இருந்தோமோ அதே போல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை இன்றைக்கி தொண்டரோட இருக்கையில் இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவராகவும் நீங்கள் ஆக்க வேண்டும், அதெல்லாம் உங்களோட கையில் தான் இருக்குன்னு சொல்லி சூப்பரான சில விஷயங்களை பெறினார். நம்மளை பொறுத்த வரைக்குமே பொதுவாக கட்சியை பொறுத்த வரைக்கும் வழிநடத்தும் சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கும் தொண்டர்களாக இருக்கட்டும், கட்சி நிர்வாகிகளாக இருக்கட்டும், மற்ற எல்லாருமே சிறப்பு தான். கலை நிகழ்ச்சிகள் ரோபோ சங்கர் பொண்ணாக இருக்கட்டும், பாலா கானா பாடல், இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை நேற்றைய தினம் நடைபெற்றது. அங்கே நடைபெற்ற போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி. சாப்பாடு யாருக்கு வேணுமோ சாப்பாடுலேருந்து வாட்டர் பாட்டிலு, தண்ணி, இருக்கைகள், சேர்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேர்களும் அசம்பாதமாகாமல் சூப்பராக. அதுதான் ஒரு கட்சியோட ஒரு வழி நடத்தி கொண்டு போகிற ஒரு தொண்டனுக்கும் ஒரு ரசிகனுக்கும் உள்ள வேறுபாடு. நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவரோட சண்முக பாண்டியன் வரும்போது சரி அவ்வளோ கூட்டங்கள் அப்படியே க்ரௌடு வருது. இருந்தாலும் அவர் ஒரு நடிகனாக இருந்து 4 படம் தான் நடிச்சிருக்கிறாரு. ஏன் அவ்வளோ பணம் இருந்தால் அவங்ககிட்ட ப்ரொடியூசர் இல்லை, இது இல்லை, ரெட் ஜெயண்ட் மாதிரி சில விஷயங்கள்லாம் இல்லைன்னு சொல்லி சண்முக பாண்டியனுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்னு சொல்லி விஜய பிரபாகரன் பேசினார் பாருங்க. ஒவ்வொரு வசனமும் சூப்பராக இருந்தது. அந்த 2.0 மாநாடு, உரிமை மீட்பு மாநாடு ஒரு பிரம்மாண்டமாக தோரண செட்டிங்லேருந்து கேப்டனோட அந்த சிலைகள்லேருந்து எல்லா விஷயத்தையுமே அற்புதமாக சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம அதை பற்றி நம்ம ரொம்ப பெருமையாக பேசப்படும். இப்படி ஒரு மாநாடுகள் பொதுவாக யாரும் நடத்தியிருக்க முடியாது. ஒரு தனிமை அறமாக இருந்து ஒரு பெண் பெருமளவுக்கு நடத்தும் என்பது செல்வி ஜெயலலிதா அம்மையாருக்கு அடுத்து நடத்திய ஒரு பெண்மணி என்பது பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள தான் நம்ம குறிப்பாக சொல்ல முடியும். அந்த கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேனர்களை பார்க்கணும். ரோட்டில் அவ்வளோ கட் அவுட் பேனருங்க, வழிக்கு வழி கட் அவுட் பேனர்கள், கட்சி கொடி இங்கேருந்து கம்பத்தில் அவ்வளோ தூரத்துக்கு பறக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு மெயின் ரோடு ஃபுல்லாக சிட்டி, அந்த அளவுக்கு டிராஃபிக்கு, பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கடல் அலை கூட்டம் அன்னைக்கு தத்தளிக்கும் அளவுக்கு கடலூரை பண்ணிய அளவுக்கு தேசிய முற்போக்கு திராவிட தலைவர்களாக இருக்கட்டும், மற்றபடி தொண்டர்களாக இருக்கட்டும், தத்து முடிக்கும் அளவுக்கு நேற்றைய தினம் இருந்தது. நேற்றைய தினம் எல்லாருமே அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு ஒரு சிறப்பான ஒரு மாநாடு இப்படி நடந்ததை பார்க்கும்போது சந்தோஷம். புதுசாக கட்சி ஆரம்பிச்சவராக இருக்கட்டும், ஒரு நடிகராக இருக்கட்டும், ரசிகராக இருக்கட்டும், இந்த அளவுக்கு க்ரௌடுகள் வருமானு சொல்ல முடியாது. கேப்டன் மறைவுக்கு பிறகு அவர் மீது உள்ள அன்பு பாசம் கொண்ட ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாரும் கலந்து கொண்டு இந்த மாநாடை மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக ஆக்கி கொடுத்தது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிட்டோன்னு தான் நம்ம சொல்ல முடியும். மாநாடை பொறுத்த வரைக்கும் யார் கூட்டணி வைப்பாங்க, எங்கே எப்படின்னு தான் நிறைய கேள்விகள் இருந்தது. பொதுவாக எல்லா மாவட்டங்களும் எல்லா பதவியாளர்களும் பொறுத்திங்கன்னா மேடையில் எல்லாரையும் உட்கார வச்சுருந்தாங்க. எல்லாருக்கும் தக்க மாதிரி சில விஷயங்களை மரியாதைகள் எப்படி கொடுக்கணுமோ அது கேப்டன் எப்படி மரியாதை கொடுத்து வளர்த்துருந்தாங்களோ அதே போலவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தன்னோட தொண்டர்களுக்கும் சரி தன்னோட ரசிகர்களுக்கும் எப்படி ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுக்கணுமோ அதே போல் எத்தனை லட்சம் மக்கள் வந்திருக்காங்க பாருங்கள். படித்தவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. தாய்மார்கள் அரவணைப்பில் நிறைய தாய்மார்கள் அந்த கடலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஏழை எளிய மக்கள்கள் எல்லாருமே கேப்டன் மீது இவ்வளோ ஒரு பாசம் கொண்ட இவ்வளோ மக்கள் இருக்கும்போது ஓட்டு போட்டு நிச்சயம் நம்மளை செவிக்க வைப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட களத்தில் இறங்குனவர் தான் கேப்டன். இன்று இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு. இருந்தாலும் இதே கூட்டத்தை வைத்து நம்மளை பொறுத்த வரைக்கும் வர எலெக்ஷனில் எப்படியாவது ஒரு 20 எம்எல்ஏக்கு மேலேயாவது எடுத்தாகணும்னு ஒரு லட்சியத்தோடு செயல்படுங்க. மாநாடு நடைபெற்றது என்பது பெரிய விஷயம் அல்ல. அந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான விஷயங்களை எல்லாருமே ரசிகர்களும் தொண்டர்களும் கற்றுக் கொடுத்துட்டீங்க. இதே அழைப்புடன் இதே போர்ப்பறையுடன் இந்த அரசியல் களத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆற்றலை நிறைவேண்டும் என்பது தான் எல்லோட ஆசையும் இருக்குது. பொதுவாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சி. அந்த கட்சி அல்ல, அதையும் தாண்டி ஒரு கடல் போல ஒரு அலைகூலம் கொண்ட ஒரு அலைகடல் போல தான். அந்த அலைகடலை வைத்து எத்தனை லட்சம் மக்களை வேணாலும் நம் வாக்குகளை சேகரிக்கலாம். பொதுவாக வாக்கு எண்ணிக்கைகளை கரெக்டாக பின்பற்றுங்கள். தாய்மார்களும் சரி, மற்ற இளைஞர்களும் படித்த இளைஞர்களும் சிந்தித்து செயல்படுங்க. பொதுவாக கடலூர் மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற மாநாடு என்பது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. மக்களை தத்தளிக்கும் அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. கடல் அலையாக அவ்வளோ கூட்டங்க, பல்லாயிரக்கணக்கான லட்சம் மக்கள் வந்திருக்காங்க. 10 லட்சம் பேருக்கு மேலே வந்திருப்பாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா அவ்வளோ ரோடில் பார்க்கிங்கில் இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க பர்ஃபெக்டாக. மற்ற விஷயங்களை நம்ம கம்பேர் பண்ணி சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக சில விஷயங்களை தெள்ள தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க. நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அருமையாக இருந்தது. பொதுவாக பொதுவெளி பேச்சுகள் அல்ல, மற்றபடி அந்த கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், கேப்டனோட சிலைகளாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் சிற்பங்கள் போன்ற ஒரு கோபுரங்கள், பிரம்மாண்டமான அந்த கேப்டனோட அந்த தோரணையான அந்த புகைப்படங்களாக இருக்கட்டும், பிரேமலதா விஜயகாந்த் அந்த முரசு சின்னமாக இருக்கட்டும், எல்லாமே டெக்னீஷியன்லேருந்து லைட்மேன்லேருந்து போலீஸ் பாதுகாப்புலேருந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக்கொள்வோம். 2.0 பிரம்மாண்டமான உரிமை மீட்பு மாநாடு நேற்று நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆசிரியருடன் அந்த மாநாடு பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி பெற்றது. 10 லட்சம் மக்களுக்கு மேலே அதிகமாக இருந்தாங்க. இப்படி ஒரு மாநாடு எந்த ஒரு கட்சியும் இது வரைக்கும் நடத்தினது கிடையாது. பொதுவாக நடத்திருக்காங்க நிறைய பேர் கோட்டருக்கும் பிரியாணிக்கும். ஆனால் இந்த மாதிரி மக்கள் செல்வாக்கு ரசிகர்கள் வந்தது யாருக்கும் கிடையாது. அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்து பிரேமலதா விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பிரம்மாண்டமான 2.0 கடலூர் மாவட்டத்தில் வெற்றியாக நடைபெற்றது.